என்ன? கார்த்திகை தீபத்தில் இன்று கார்த்திகை தீபம் சீரியலில் தீபாதான் பல்லவி என்ற உண்மை கார்த்திக்குக்கு தெரிய வந்ததை தொடர்ந்து இன்று தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினம்தோறும் இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் கார்த்திகை தீபம். இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் தீபாதான் பல்லவி என்ற உண்மை கார்த்திக்குக்கு தெரிய வந்ததை தொடர்ந்து இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம் வாங்க. அதாவது தீபாதான் பல்லவி என்பதை அறிந்த கார்த்தி கோபத்துடன் நேராக தீபா வீட்டுக்கு வந்து தர்மலிங்கத்திடம், இவ்வளவு நாளா தீபா பாடிட்டு இருந்த விஷயத்தை எதுக்கு எனக்கிட்ட இருந்து மறைச்சிங்க, இது ரொம்ப பெரிய தப்பு என்று சொல்ல, அவர் நீங்க கோபப்படுவதில் ஒரு நியாயம் இருக்கி, ஆனா நடந்த விஷயங்களை முழுசா கேளுங்க என்று ராஜஸ்ரீ சத்தியம் வாங்கியது தம்பிக்காக பாடுவது என அனைத்து விஷயங்களையும் சொல்கிறார். இனியனும் மாமா, நாங்க அக்காவை தப்பா நினைக்காதீங்க, உங்களுக்கு கோபம் இருந்தால் என்னை கூட அடிச்சுக்கோங்க என்று சொல்ல கார்த்திக் சமாதானமாகி அங்கிருந்து கிளம்பி வருகிறான். இளையராஜாவிடம் பல்லவியாக பாடிக்கொண்டிருப்பது என்னுடைய மனைவி தீபாதான் என்று சொல்ல அவனும் சாக்காகுகின்றான். மேலும் கார்த்திக் இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லப்போவதாக சொல்ல, இதனால் தீபாவுக்கு பிரச்சினை வராதா என்று இளையராஜா கேட்க, இல்ல தீபா எவ்வளவு நாளா சுமந்திருந்த சுமையை இறக்கி வைக்கட்டும் என கூறுகிறான். மறுபக்கம் மீண்டும் தீபாவை வழிமறிக்கும் சிதம்பரம் தனக்காக பாட கூப்பிட தீபா முடியாது என்று மறுக்க கார்த்தியிடம் பல்லவி நீதான் என்ற உண்மையை சொல்லிவிடுவேன் என மிரட்ட போய் சொல்லுங்க என்று தீபா பதிலடி கொடுக்கிறாள். பிறகு மீனாட்சி அந்த ஆள் போய் சொல்லிட போறாரு என்று சொல்ல, பொய் சொல்லட்டும், அப்போதாவது அவருக்கு விஷயம் தெரியும், நானே அவரிடம் சொல்லலாம் என்றுதான் இருக்கிறேன் என்று சொல்கிறாள். அதேபோல் சிதம்பரம் கார்த்தியை சந்தித்து பல்லவி தீபாதான் என்ற உண்மையை இது எனக்கே தெரியும் என்று கார்த்தி அதிர்ச்சி கொடுக்கிறான். நீங்க என்னோட மியூசிக் கேரியரை கொடுக்க என்னென்னமோ பண்ணுங்க என்று கார்த்திக் சவால். சிதம்பரம் அங்கிருந்து ஆவேசத்துடன் கிளம்பி வரும்போது வழியில் அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு கார் ஆக்சிடென்ட் ஆகிறது. அதன் பிறகு அபிராமி கார்த்திகின் ஜாதகத்தை கொண்டு போய் ஜோசியர் ஒருவரிடம் ஜாதகம் கேட்க அவர் இப்போதைக்கு நேரம் சரியில்லை, அவருடைய மனைவி தொடர்ந்து ஐம்பத்தி இரண்டு நாட்கள் விளக்கு போட வேண்டும், தவறினால் பெரிய பிரச்சினையாகிவிடும் என்று சொல்கிறார். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை அறிந்து கொள்ளுங்கள். கார்த்திகை தீபம் சீரியலில் நேற்றைய எபிசோடில் அபிராமி காணாமல் போன நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பதை பார்க்கலாம். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினந்தோறும் இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் கார்த்திகை தீபம்.
இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் அபிராமி காணாமல் போன நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம் வாங்க. அதாவது ஆனந்த் வீட்டுக்கு வந்து பிரச்சினை செய்து கொண்டிருக்கின்ற கார்த்திக் அபிராமி காணாமல் போனால் விஷயத்தை சொல்ல அண்ணாமலை உடனடியாக போலீசில் கம்ப்ளைண்ட் கொடுத்து யாருக்கும் தெரியாமல் தேடச் சொல்கிறார். கார்த்திக்கும் போலீசுக்கும் தகவல் கொடுத்து தேடச் சொல்ல அவர்களும் வெளியில் தெரியாமல் தேடுவதாக சொல்கின்றனர். டெட் பாடி ஒன்று கிடக்க அங்கே கூடியிருக்கும் மக்கள் பணக்கார வீட்டு பொம்பளையா தெரியுது, என்ன கஷ்டம்னு தெரியல, இப்படி வந்து சூசைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்று பேசிக்கொண்டிருக்கின்றனர். இந்த நேரத்தில் அங்கு வரும் area police inspector missing case ஏதாவது இருக்கா என்று கேட்க, இருக்கு சார், ஆனால் அது நம்ம ஏரியா இல்லை என்று அபிராமி குறித்த விஷயத்தை சொல்கிறார். இதையடுத்து சால்வையுடன் அபிராமி வீட்டுக்கு வர அந்த சால்வையை பார்த்ததும் அண்ணாமலை கதறி அழுகிறார். பிறகு போலீஸ் கார்த்தியை தனியாக அழைத்துச் சென்று ரயில்வே டிராக் அருகில் டெட் பாடி இருக்கும் விஷயத்தை சொல்ல கார்த்திக் அதிர்ச்சி அடைகிறான். பிறகு எல்லோரும் என்னாச்சு, என்ன விஷயம், எனக்கு போலீஸ் தனியாக கூட்டிட்டு போய் பேசுகிறாரு என்று ஆனந்த் கேள்வி கேட்டு சத்தம் போட கார்த்திக் நான் கொஞ்சம் வெளியே போறேன், போயிட்டு வந்து சொல்வதாக சொல்ல ஆனந்த் இப்பவே சொல்லு என்று சண்டையிட்டு போலீஸ் டெட் பாடி குறித்த விஷயத்தை உடைக்க அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். டெட் பாடியை அடையாளம் காண்பதற்காக கார்த்திக்கை அழைத்து செல்வதாக செல்கின்றனர். ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் இந்த செய்தியை கேட்டு சந்தோஷப்பட்டு ரூமுக்கு சென்று அபிராமி கதை முடிந்தது, சொத்துக்களை நம்ம பேருக்கு மாத்திர வேலையை பார்க்கணும் என்று பிளான் போடுகின்றனர். டெட் பாடியை பார்க்க வந்த கார்த்திக் கண்ணீருடன் காரிலிருந்து கீழே இறங்கி சம்பவ இடத்தை நோக்கி நகர்கிறான். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.